Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய கிச்சனை சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக நான் சில பொருள்லாம் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேங்க. உங்கள் கிச்சனில் வந்து ஷெல்ஃப் எதுவும் இல்லையா? அப்போனா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. வாங்க, நிறைய டிப்ஸும் உங்களுக்காக காத்திருக்கு. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணேன் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து நான் சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆன்லைனில் தாங்க நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது நான் எப்படி வாங்கியிருந்தேன், நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது நான் எதில் வாங்கியிருந்தேன் அப்படின்றத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா meeshoவில் தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். meeshoவில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி சப்பல் ஸ்டாண்டுக்காக யூஸ் பண்ணுவாங்கங்க. அதை விட இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அதுக்காக நான் வந்து வாங்கலை, அந்த பர்பஸ்க்காக வாங்கலை. பட் எனக்கு வந்து இது கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க.
இதோட ப்ரைஸ்
பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி எயிட் வருதுங்க. அந்த ப்ரைஸுக்கு இது நல்லா ஒரு ஒர்த்தபிளான ப்ராடக்ட் தாங்க இது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனித்தனியாக தான் வரும். நம்ம தான் வந்து இந்த மாதிரி வந்து ஃபிட் பண்ணிக்கணுங்க. நம்ம ஃபிட் பண்ணிக்கிட்டு நமக்கு தேவையான யூஸுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதே மாதிரி அவங்கவுங்களுக்கு தேவையான யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த ப்ராடக்ட் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நான் அடுக்கி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த டப்பா தாங்க இது. இது பார்த்தீங்க அப்படின்னா meeshoவில் தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது செட்டு பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் பீசஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பெருசு சின்னது இந்த மாதிரிலாம் வந்து மிக்ஸ் பண்ணி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் சைஸஸ் வந்து நம்மளுக்கு வந்துருங்க. டுவெண்ட்டி ஃபோர் பீசஸ் வந்துடும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதோட குவாலிட்டியும் பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு பின்னாடி வர வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்க்கலாம். இது தாங்க அது. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த குட்டி குட்டி மளிகை ஜாமான்லாம் வந்து வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இந்த ஸ்பைசஸ் ஐட்டம்லாம் வந்து வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். நான் இந்த மாதிரி தான் நான் வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இதோட மூடி பார்த்தீங்க அப்படின்னா வந்து எனக்கு இந்த மாதிரி சில்வர் டைப்பில் வரலைங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி பிளாக் கலரில் தான் வந்துருந்துச்சு. அதுதாங்க எனக்கு பிடிக்கவே இல்லை. மற்றபடி ஓகே தான். வாங்க இது எப்படி நான் ஆர்கனைஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்மளே வந்து ஃபிட் பண்ணிக்கணுங்க. ஃபிட் பண்ணிவிட்டு இது எல்லாமே வந்து குட்டி குட்டி இந்த நெட்டு இந்த போல்டு இதை வச்சு தாங்க ஃபிட் பண்ணுற மாதிரி வரும் இந்த ஸ்டாண்டு. ரொம்பவே ஷார்ட்டாக இருக்கிற இடம் நமக்கு வந்து மளிகை ஜாமான் வைக்கணும், ஆனால் என்னால் வைக்கவும் முடியல அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, அந்த ஸ்பைசஸ் டப்பா எல்லாமே வந்து நான் தனித்தனியாக பிரிச்சுட்டேன். நீங்கள் ஒன்றா வைக்கிறத விட இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே நமக்கு வந்து இடம் வந்து நமக்கு சின்னதாக இருந்தாலும் இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அதோட குவாலிட்டி பாருங்கள். உங்களுக்கு அந்த டப்பாவோட இது பார்த்தீங்க அப்படின்னா மேலே மூடியில் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தாங்க இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப வந்து வளையிற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நல்லாவே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இது.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு காமிச்ச சைஸை விட இது கொஞ்சம் பெருசுங்க. சேம் தாங்க, சேம் குவாலிட்டி சேம் தான், சைஸ் மட்டும் வேறு மாதிரி வரும். இது சைஸ் பார்த்துக்கோங்க. நான் வந்து எல்லா இதுலேயுமே வந்து எல்லா பொருளுமே கொட்டி வச்சிட்டேன். உங்களுக்கு அது காட்ட முடியல, என்னால் வீடியோ எடுக்க முடியல, சாரி. இது பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு சைஸ். இது அடுத்த சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதை விட கொஞ்சம் சின்னது தாங்க அடுத்த சைஸு. உங்களுக்கு அடுத்த சைஸும் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேங்க. அதுவும் நல்லா இருந்தது. இது வந்து அடுத்த சைஸுங்க. இது பாருங்கள், இந்த நாலு சைஸ் தான். இது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்னோடய பர்சனல் ரிவ்யூ தான் இது. Because நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஷெல்ஃப் வந்து மேலே எதுவுமே கிடையாது. எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டடுக்கு தான் இருக்கோம். அதனால் வந்து ஷெல்ஃபு வைக்கலை. வைக்காததுக்கு நான் ஆல்டர்னேட் வந்து நானாக யோசித்து இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேங்க. என்னோடய ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்களும் உங்கள் வீட்டில் சிம்பிள் அண்ட் சூப்பராக இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த ஸ்பைசஸ் டப்பா சொன்னேன் இல்லையா, இதோட குவாலிட்டியும் ரொம்பவே அழகாக வந்துருந்ததுங்க. மூடி பார்த்தீங்க அப்படின்னா பிளாக்ல வந்துருந்தது. பட் குவாலிட்டி சூப்பராகவே இருந்ததுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து flipkart வாங்கியிருந்தேன் டூ செவனுக்குங்க. நல்ல ஒரு ஒர்த்தபிளான ப்ராடக்ட் தாங்க இது. ஃபுல் வியூ பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தேன். இதோட அந்த ஸ்டாண்டோட ஃபுல் இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரேக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைபரில் கொடுத்துருக்காங்க. அது இந்த சைடில் வர இது எல்லாமே வந்து ஸ்டீல் தாங்க கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்க. நம்ம பெருசாக வந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். அதே சமயம் வந்து நமக்கு கிச்சனும் ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இது ரொம்பவே நல்லா இருக்குது. நான் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. என்னோடய சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருங்க.